பெரம்பலூர் மாவட்டத்துலேருந்து ஒரு கஸ்டமரும் திருச்சி முக்கம்பூருக்கு பக்கத்துலேருந்து ஒரு கஸ்டமரும் நம்மள்ட்ட அடுப்பு ஆர்டர் பண்ணியிருக்காங்க. parotta stove, விறகு அடுப்பு. இந்த ரெண்டு அடுப்புமே இன்றைக்கி நம்ம டெலிவரிக்காக வச்சுருக்கோம். இந்த அடுப்பு நார்மல் அடுப்பு தான், செராமிக் கிடையாது, ராக்கெட் ஸ்டவ் கிடையாது. நார்மலாக இந்த அடுப்பு நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். இந்த அடுப்பு வந்து 48க்கு 24 அடுப்போட சைஸு, 4க்கு 2. பெரம்பலூர் மாவட்டத்துலேருந்து இந்த அடுப்பு ஆர்டர் பண்ணியிருக்காங்க. நம்ம இதில் 16 mm கல் போட்டு கேட்டிருந்தாங்க. நம்ம எப்பயுமே அடுப்போட உயரம் வந்து 30 இன்ச்சு தான் வைப்போம். ஃபாஸ்ட் ஃபுட் அடுப்புக்கும் பரோட்டா அடுப்புக்கும் 30 இன்ச்சு தான் சைஸு. இவங்க வந்து 36 இன்ச்சு வச்சு கேட்டிருந்தாங்க உயரம். டோட்டல் உயரம் வந்து ஹைட்டு 36 இன்ச்சு இருக்குன்னு கேட்டிருந்தாங்க. அவங்க கேட்ட மாதிரி இந்த ஹைட்டை வச்சு நம்ம இந்த அடுப்பை ரெடி பண்ணியிருக்கோம். நம்ம அடுப்பு இன்னரில் வந்து பிளேட் கொடுத்துருக்கோம். அதில் ஏன்னா நம்ம செராமிக்னா உள்ள ஹீட்டுகள் கட்டுவோம், ஃபயர் பிக்கில் கட்டுவோம். இது வந்து நார்மலாக தான் கேட்டிருந்தாங்க. ஏன்னா கேட்குறவங்களுக்கு என்ன மாதிரி கேட்டாலும் அதை ரெடி பண்ணி கொடுக்குறது தான். நம்மள்ட்ட இருக்கிற அடுப்பு எடுத்துக்கணும்னு சொல்லி சொல்கிறது கிடையாது. உங்கள் நார்மலே போதும்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் நார்மலாக தான் ரெடி பண்ணியிருக்கோம். அந்த பிளேட் வந்து நம்ம 6 mm கொடுத்துருக்கோம் டேப்பராக. அது டேப்பராக கொடுக்குறப்போ உங்களுக்கு விறகு வச்சு எரிக்கிறப்போ அந்த நெருப்பு வந்து ஃபுல்லாக கவராகி வந்துடும் உங்களுக்கு. நம்ம அவுட்டரில் வந்து சீட்டு கொடுத்துருக்கோம். இல்லை இன்னரில் வரக்கூடிய பிளேட் தான் நம்ம சொல்லியிருக்கோம் உங்கள்கிட்ட. இந்த அடுப்பில் வந்து விறகு வைக்கக்கூடிய அந்த பாக்ஸை நம்ம பார்க்குறோம். இதில் டோர் வந்து 13க்கு 9 வச்சுருக்கோம் டோரு. இதில் மொத்த விறகு நீட்டாக விறகு போட்டுக்கலாம், அந்த மாதிரி தான் கொடுத்துருக்கோம். இதில் கீழ் வச்சு டோர் வச்சு போட்டிருக்கோம். அதனால் உங்களுக்கு புகை வந்து இந்த சைடு வரது வாய்ப்பு ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் இருக்கும் உங்களுக்கு. சிமினியில் தான் உங்களுக்கு புகை போகும். நம்ம அடுப்பு இன்னரில் வந்து நம்ம கிரில் கொடுத்துருக்கோம் விறகு வைக்கிறதுக்கு. அது கழட்டி மாட்டுற செட்டிங் தான். நீங்கள் எந்த சைடுலாம் திருப்பி போட்டுக்கலாம். ஃபியூச்சரில் ஏதாவது நெருப்பு பட்டு அரைச்சிச்சுன்னா அதில் கட் பண்ணி பற்ற வச்சுக்கலாம். அந்த மாதிரி கழட்டி மாட்டுற செட்டிங்லாம் கொடுத்துருக்கோம். ஃபிக்ஸடாக வைக்கல. கீழே இருக்கிறது வந்து ஆஸ்ட்ரே சாம்பல் தகடு. நீங்கள் சாம்பல் சேர்ந்துச்சுன்னா நீங்கள் எடுத்து போட்டுக்கிற மாதிரி. நம்ம அடுப்பில் வந்து சிமினி கொடுத்துருக்கோம். அடுப்புல வந்து ப்ளஸ் ஒரு அடி நவுத்தி தான் வச்சிருக்கோம். அந்த கல்லுக்கு பக்கத்தில் இடிக்காத உங்களுக்கு. இது வந்து பைப்பை மேலே போகிறதுக்கு வந்து புகை குழாவை போகிறதுக்கு பைப்பை நம்ம கொடுத்துருக்கோம். இதுல வந்து 4 இன்ச்சு நம்ம கொடுத்துருக்கோம். இது நம்ம பைப்பு கேட்குறவங்களுக்கு புகை குழாவை கொடுக்குறோம். நம்ம 5 இன்ச்சு அவுட்டில் வந்து 5 இன்ச்சு வந்துடும். அந்த குழாய் தான் நம்ம கொடுக்குறோம். இதுலேயே வந்து சிமெண்ட் குழாய் போட்டால் நான் 6 இன்ச்சில் போட்டுக்கலாம். ஏன்னா நிறைய பேர் வந்து சிமெண்ட் குழாய் போட்டுக்கிறேன்னு சொல்கிறாங்க. அதுக்காக அது குழாய் போட்டால் 6 இன்ச்சு போட்டுக்கலாம். நம்ம கொடுக்குறது 5 இன்ச்சில் கொடுக்குறோம். ஹெவியாக தான் இருக்கும். அது 2.5 mm வந்துடும் திக்னஸ், வால் திக்னஸ் நம்ம கொடுக்கக்கூடிய பைப்பு. இந்த அடுப்புக்கு வந்து நம்ம 16 mm கல் கொடுத்துருக்கோம். கல்லோட வெயிட் வந்து 92 இருக்குது. கல்லோட வெயிட் அவங்க வந்து கைப்பிடி வேணும்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. கைப்பிடி இல்லாமல் தான் இந்த அடுப்பு நம்ம ஏற்றுறோம். இந்த அடுப்பு வந்து 3க்கு 2, 36க்கு 24 அடுப்போட சைஸு. உயரம் 30 இன்ச்சு வச்சுருக்கோம். திருச்சி முக்கம்பூர் பக்கத்தில் வந்து இந்த அடுப்பு ஆர்டர் பண்ணியிருக்காங்க. இதில் வந்து நம்ம மொத்தம் பார்த்த அடுப்பில் சேம் எல்லாமே இதே தான். டோரு அந்த சிம்னி எல்லாமே ஒரே மாதிரி தான் இருக்கும் உங்களுக்கு. இதில் வந்து கல் வந்து 3/4 இன்ச்சு கல் போட்டு கேட்டிருந்தாங்க. 20 mm கல். கல்லோட வெயிட் வந்து 86 கிலோ வந்துடும். கல்லோட வெயிட்டு கைப்பிடி போட்டதுனால 87.5 கிலோ வந்துடும் டோட்டல் கைப்பிடியோட சேர்த்து. அடுப்போட வெயிட் வந்து 80 கிலோ இருக்கும். இந்த அடுப்பில் வந்து நம்ம டோர் கொடுத்துருக்கோம் 13க்கு 9. உள்ள கிரில்லு கொடுத்துருக்கோம். கீழே வந்து ஆஸ்ட்ரே எல்லாமே மொதல் பார்த்த அடுப்பு என்ன சேம் பார்த்தோமோ அதே தான் இதுலேயும். அது 4க்கு 2, இந்த அடுப்பு வந்து 3க்கு 2. நம்மள்ட்ட parotta stove வந்து விறகடுப்பு 6000 ரூபாயிலேருந்து ஸ்டார்டிங் ப்ரைஸ் இருக்குது. இப்போ நம்ம ஸ்க்ரீனில் பார்த்த அடுப்பு வந்து 3க்கு 2 வந்து 16 mm கல் போட்டால் 16,780 ரூபா வரும்.
4க்கு 2 16 mm கல் போட்டு 22,000 ரூபா வருது. இது நார்மல். இதிலே செராமிக் ஹீட்டுக்களை கட்டி நம்ம ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இதில் ராக்கெட் ஸ்டவ்வாக நம்ம ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். மோட்டர் வச்ச மாதிரி என்ன மாதிரி நீங்கள் கஸ்டமைஸ் பண்ணி கேட்டாலும் நம்ம கஸ்டமைஸ் பண்ணி கொடுக்குறோம். நம்ம பரோட்டா அடுப்பு இல்லாமல் நம்ம சமையல் அடுப்பும் நம்ம ரெடி பண்ணுறோம். ராக்கெட் ஸ்டவ் ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். செராமிக்லேயும் நம்ம ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நம்மளுடைய கம்பெனி வந்து திருச்சி அரியமங்கலம் தொழிற்பேட்டை பேக் சைடில் இருக்குது. சென்னை பைபாஸு தஞ்சாவூர் போகக்கூடிய ரூட். இதை பற்றி மேலும் தகவலுக்கு ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள்.
இனி கேஸ் செலவே இல்லை, விறகின் செலவும் குறைவு. மோட்டார் பொருத்தப்பட்ட நவீன விறகு அடுப்புகள் இப்போது நேரடி விற்பனையில். ஹோட்டல்களுக்கு தேவையான பரோட்டா அடுப்புகள், சைனீஸ் கபாப், தந்தூரி அடுப்புகள், செராமிக் அடுப்புகள் என அனைத்து விதமான அடுப்புகளும் உற்பத்தி விலைக்கே தருகிறோம். தமிழகம் முழுவதும் டெலிவரி செய்யப்படும். உங்கள் arrahman கேஸ் ஸ்டவ் மற்றும் wood stove manufacturer Trichy.